வலி தெரியாம இருக்கிறதுக்கு தான் போடுறது.
வலி தெரியக்கூடாதுன்னா மருத்துவ. எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பல்லு பிடுங்க தேவை போகிறோம். இதோ இவங்களுக்கு தான், மேடம்க்கு தான் இன்னைக்கு பல்லு பிடுங்க போகிறோம். மேடம் கொஞ்சம் திரும்புங்க. மேடம் கொஞ்சம் திரும்புங்க. இதோ இந்த மேடம்க்கு தான் பல்லு பிடுங்க போகிறோம், ஓகேவா? ஐயோ, நான் வேற செருப்பை தலைகீழ போட்டுக்கினேன். போகிறேங்க அப்போ. சரி ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறேன், வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்துட்டோம். அங்கே யாருன்னா இருக்க போகிறாங்க, சும்மா ரோடு இன்னும் வீடியோ எடுக்கணும், அந்த அம்மா சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பீதி, ஒரு பக்கம் சிரிப்பு, ரெண்டும் சேர்ந்து வருது. மணி ப்ளீஸ் மணி வேணாம் மணின்றாங்க. நான் கேட்கவே இல்லையே, கேட்காம நான் பார்த்து வீடியோ எடுத்துருந்தாங்க. ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் அந்த கிளினிக்கு. ஆஹா, ஆரம்பமே தடங்கலாக இருக்கே. உள்ளே போகும்போதே கால் தடிக்கின்னு போகிறாங்க. நடுவில் வேற அவங்க அக்கா ஃபோன் பண்ணிட்டாங்க, எங்கடி இருக்கேன்னு கேட்டாங்க. பல்லு புடுங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலில் வந்தேன்னு சொல்லிட்டு சேடாயிட்டாங்க. அந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணோம். அந்த ஹாஃப் அன் ஹவருமே அந்த அம்மா மரண பீதியில் இருந்தாங்க. அந்த பீதி அவங்க முகத்தில் எனக்கு தெரியுதா? அந்த அம்மா முகத்தில். சரி வாங்க, இப்போ டாக்டர் பல்லு பிடுங்கிறதுக்கு ஊசி போட்டு பல்ல பிடுங்க போகிறாங்க. அதுக்கு அந்த அம்மா என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்குறாங்க நீங்களே பாருங்கள்.
ஒண்ணும் இல்லைம்மா, மருத்துவர் இப்போ செகண்ட் இன்ஜெக்ஷன் ஒண்ணுமே தெரியாது. வலி தெரியாம இருக்கிறதுக்கு தான் போடுறது.
வலி தெரியக்கூடாதுன்னா மருத்துவ.
தண்ணி போட்டு க்ளீன் பண்ற மாதிரி. இந்த கம்ஸ் கொஞ்சம் கூட அழுத்தத்தை இருந்தாலும் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்கும். சரியா?
அப்படியே நம்ம சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இது க்ளீன் பண்ணிட்டு அதை அடிச்சிடுறோம், இது எடுத்துடுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக போய் பல்ல பிடிங்கிட்டு வந்துட்டோம். பாவம் ரொம்ப டயர்டில் இருக்கிறாங்க அந்த அம்மா, முடியாமல் வந்து படுத்துட்டாங்க.
என்ன திட்டுற?
உள்ளே போக மாட்டேங்குது.
போவோம் போவோம், பயப்படாத, போவோம். கரைஞ்சு கரைஞ்சு போவோம். நீ பயப்படுறதுலயே போவாதடி. ஆ சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு. வலி பரவாயில்லையா இப்போ?